தமிழகம் முழுக்க இடப்பங்கீடு என்பது உரிமைங்கிற பேரில் கிட்டத்தட்ட 33 சட்டமன்ற தொகுதிகளில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு தமிழர் தேசம் கட்சி சார்பில் கூட்டங்களை நடத்தி முடிச்சிருக்கோம். பண்ண வந்து மேல பேசும்போதே சொன்னாங்க, டாக்டர் என்ன போராட்டம் நடத்தலாமா அப்படின்னு கேட்டாங்க. தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வதற்கு பெருந்திரளான இளைஞர்களை திரட்டி உங்களோடு களம் காண நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு 1000 பேராவது ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எங்களால் கூட்டு வர முடியும். காரணம் என்னன்னு சொன்னா, பெரும்பான்மையான இந்த சமூகம் IAS, IPS, IFS, IRS ஒரு முத்தரையர் கூட இல்லை தமிழகம் முழுக்க. அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் ஒரு முத்தரையர் கூட இல்லை. பல்கலைக்கழக துணைவேந்தர், துறை செயலாளர்கள், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறையில உறுப்பினராக கூட ஒரு முத்தரையர் கூட இல்லை. அரசு பணிகள்ல சமூக அந்தஸ்து மிக்க பொறுப்புகள்ல கூட இந்த முத்தரையர் சமூகம் இல்லை. மிகப்பெரிய ஏக்கத்தோட மிகப்பெரிய கோபத்தோட கூட நாங்க நிக்கிறோம் தமிழகம் முழுக்க. மத்திய தமிழகத்திலையும் குறிப்பா சொல்லணும்னா மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் மிக அடர்த்தியாக வாழக்கூடிய இந்த முத்தரையர் சமூகத்திற்கு சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியம். உங்களுக்கு பின்னாடி உறுதுணையா நாங்க நிற்போம். அண்ணனுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம், பாலன் அண்ணனுக்கும் அண்ணா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அண்ணனுக்கும் சொல்லிக்கிறோம், வெறும் வார்த்தை அல்ல, உங்களோடு தோளாக தோள் நிற்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் மூலமாக பணியை வைத்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வைப்போங்கிற நேரத்தில் சொல்லிக்கிட்டு, என்றைக்குமே உங்களுக்கு உறுதுணையா தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் இருக்குங்கிற நேரத்தில் சொல்லிக்கிட்டு, எங்களை அழைத்து உங்களோடு இந்த நிகழ்விலே பங்கேற்க வைத்ததுக்கு உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்திலே தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை பொறுத்தவரையில் ஜாதி மதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய அடையாளம், தப்பு இல்லை. அதை நம்ம எல்லாரும் பின்பற்றுவோம், அவங்கவுங்க முதுகெலும்பாக வச்சுருப்போம். அதில் கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாடும் வந்து பார்த்திங்கன்னா கட்சிகளும் வந்து அது இல்லாமல் கொண்டு போகிறது ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, உலக அளவுலையும் சரி இந்திய அளவுலையும் சரி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கெயின் பண்ணிக்கிட்டே இருக்குது.
அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக இதை தவிர்க்க முடியாது, அது யாராலையும் தவிர்க்க முடியாது. அப்போ இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கெடுப்பு கேட்குறோம். கணக்கெடுப்புங்கிறது நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு 10% கொடுங்க, 5% கொடுங்க, இல்லை 3% கொடுக்குறோன்னு சொல்லி கேட்குற போது இந்த கணக்கெடுப்பு கரெக்டாக எடுத்தா உள்ளுக்குள்ள பிரச்சனையே இருக்காது இல்லை. அவங்கவுங்களுக்கு தெரியும் நம்ம மதம் நம்ம ஜாதி இந்த இடத்துல வருது, இத்தனை பர்சன்டேஜுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? அந்த மாதிரி ஒரு டேட்டா இல்லாமல் இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது உலகத்தில். எதுவாக இருந்தாலும் நமக்கு டேட்டா தேவை. அந்த டேட்டாவை கொடுக்கக்கூடிய இடமாக இதை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உலக லெவலில் மாறிக்கிட்டு இருக்குது. மாறும்போது இந்த தமிழ்நாட்டுக்கு, அது நம்ம ஏன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய கம்ப்யூட்டர் கம்பெனிகள்லாம் இங்கே இந்திய தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி நேரத்திலையும் புதிய புதிய ரோபோக்கள் வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி ஜாதி கணக்கெடுக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளை வந்து நம்ம உள்ள இன்சர்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கலாம், வசதியாக இருக்கும். பின்தங்கி இருக்கிற சமுதாயத்துக்கு வந்து ட்ரைனிங், ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கலாம். நமக்கு என்ன தேவைப்படுது, ஏன் அவங்க கீழே இருக்காங்க, ஏன் மேலே இருக்கிறாங்க, இது கற்றறிஞ்சிக்கலாம். அவங்களுடைய நிலைப்பாடை அறிந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வளர்த்து விட உதவியா இருக்குன்றது என்னுடைய கருத்து. அண்ணன் சொன்னபோது நான் இதை முழு மனதோடு ஏற்று கண்டிப்பா இந்திய ஜனநாயக கட்சி அவர் செய்கின்ற அனைத்து காரியங்கள் இந்த காரியங்களுக்கு உறுதுணையா இருக்குன்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
1953ஆம் ஆண்டு மத்திய அரசு காகலேகர் தலைமையில் ஒரு ஆணையத்தை அமைத்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் பொருளாதார ரீதியிலும் கல்வி ரீதியிலும் பின்தங்கிய நிலையை கண்டறிந்து அவர்களின் வாழ்நிலை உயர்த்துவதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து அவர்களை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென பரிந்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1979 இந்தியாவில் கல்வி பொருளாதாரம் ரீதியில் பின்தங்கியுள்ள சாதிகளை அடையாளப்படுத்தும் பொருட்டு மண்டல் கமிஷன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை அடையாளம் கண்டு பட்டியலிடப்பட்டு 1980இல் குழுவின் அறிக்கை பரிந்துரைப்படி இந்தியாவில் 52% பிற்படுத்தப்பட்ட சாதிகளைச் சேர்ந்த மக்கள் கல்வி பொருளாதாரம் அடிப்படையில் பின்தங்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீட்டை 1990இல் திரு VP Singh தலைமையிலான அமைச்சரவை அறிவித்தது. இதன் காரணமாக திரு VP Singh தலைமையிலான அரசு கவிழ்க்கப்பட்டது அனைவருக்கும் அறிந்ததே. இறுதியாக நரசிம்மராவ் தலைமையிலான அரசு 8/9/1993 அன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தி நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. 1969ஆம் ஆண்டு தமிழக அரசால் அமைக்கப்பட்ட சட்டநாதன் ஆணையம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என இரண்டாக பிரித்து அறிக்கை சமர்ப்பித்து இவ்வறிக்கையை அப்போதைய அரசு முழுமையாக ஏற்கவில்லை. தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து அம்பாசங்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு கல்வி, பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்கள் தொகை தமிழ்நாட்டில் 67% என்றும் அதில் பட்டியல் சாதியினர், vanniyar அதிகமாக உள்ளனர் என்றும் அறிக்கை சமர்ப்பித்தது. கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பெரும்பான்மை சமூகங்களின் கோரிக்கையாக இன்று சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்று எழும்பொழுது அரசு இக்கோரிக்கையை கண்டிப்பாக ஏற்க வேண்டும். புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தெலுங்கானா, பீகார் போன்ற மாநிலங்களில் மாநில அரசுகளே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்து உள்ளது. எனவே தமிழக அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும். ஏன் நடத்துவதற்கு தயங்குகிறது? இடஒதுக்கீட்டை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக நான் ஆதரவு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழகத்திலே அவசியமா அவசியம் இல்லையா? இதற்கு கேள்விக்கு பதிலே கிடையாது. ஒரே பதில், தமிழகத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக அவசியம். அதை தமிழ்நாடு யாதவ மகாசபை மிக ஆர்வத்தோடும் அவசியத்தோடும் வரவேற்கிறது. எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளிலே ஒன்று, தமிழகத்திலே ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த முயற்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னிய சமுதாயமும் முன்னெடுக்கிற போது, அவர்களோடு மற்ற சமுதாயங்கள் தோள் கொடுக்கிற போது, நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய ஆதரவு கரத்தை கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய 38 ரெவென்யூ மாவட்டங்களிலேயும் எங்கள் அமைப்பு மிக பலமாக இருக்கிறது. அது அத்தனை பேருக்கும் தெரியும். உங்களோடு நாங்கள் எல்லா போராட்டங்களிலும் கலந்து கொள்வோம், அதை வெற்றி பெறச் செய்வோம், எங்களை நாங்கள் வெளிக்கொணர்வோம். அதற்கு எங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம்.
எனவே ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்தியே தீர வேண்டும். அதற்கு சாக்கு போக்கு சொல்லி நழுவக்கூடாது. தமிழகமும் இந்தியாவினுடைய ஒரு பகுதி தான். பீகாரிலே அது சாத்தியப்படுகிறது, தெலுங்கானாவிலே அது சாத்தியப்படுகிறது, ஆனால் தமிழகத்திலே மட்டும் அது சாத்தியப்படாதாம். இது முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கிற கதையாக இருக்கிறது. 2008 கணக்கெடுப்பு சட்டத்தின்படி மக்கள் தொகையை நாங்கள் கணக்கெடுத்துக் கொள்ளலாம். ஈவன் ஒரு பேரூராட்சி மன்ற தலைவர் வில்லேஜில் இருக்கக்கூடிய அந்த தலைவரே கூட அந்த தொகுதியிலே அந்த அமைப்பிலே அவர்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட உள்ளாட்சிகளிலே அவர்களால் கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று சொன்னால் சர்வ வல்லமை பொருந்திய மத்திய அரசையே எதிர்க்கக்கூடிய, ஆளுநரையே விமர்சிக்கக்கூடிய, தொடர்ச்சி மோதலான போக்கை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அரசால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியவில்லை என்று சொல்லி மத்திய அரசை மேற்கோள் காண்பித்து விடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கிறது. சில பேருடைய சாயம் வெளுத்துவிடும், அதனால் அவர்கள் அஞ்சுகிறார்கள். அஞ்சுவது அவர்களுடைய இயல்பாக இருக்கலாம், ஆனால் அஞ்சாமை என்பது யாவருடைய இயல்பு. எனவே நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகிறோம், தமிழக அரசே, தமிழக அரசே, நீ ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்துங்கள். அப்போது எங்கள் நிலைமையும் இந்த தமிழகத்து மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கட்டமைப்பு உண்டு. வட தமிழகத்திலே யாதவர்கள் என்று சொன்னால் அவர்களை விட மிக பலமான சமுதாயமாக வன்னியர்கள் இருப்பார்கள். தெற்கே தேவர்கள் என்று சொன்னாலும் அங்கே நாங்கள் கோனார் என்கின்ற பெயரிலே இருப்போம். ஒவ்வொரு ஏரியாவிலே நாங்கள் ஒவ்வொரு பெயரிலே இருப்போம். ஆகையால் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் எங்களுக்கு உரிய பங்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி ஒரு பங்கு கிடைக்கிறது என்று சொல்கிற போது அந்த வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் நழுவ விட மாட்டோம். அதற்குரிய வாய்ப்பை vanniyar அமைப்பும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்ன பிற அமைப்புகளும் சேர்ந்து செய்கிற போது உங்களோடு எங்கள் குரலையும் இணைத்து நாங்கள் போராட்ட களத்திற்கு வருவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று தமிழ்நாடு யாதவ மகாசபையின் சார்பாக கூறி மீண்டும் வாய்ப்பு வருகிற போது நல்ல கருத்தினை நல்குகிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.